வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்று செல் அப்படியே தள்ளிட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, signature கேபிட்டல் லெட்டரில் போடலாமா அல்லது ஸ்மால் லெட்டரில் போடலாமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதை பார்த்ததும் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னடா அது, கையெழுத்து எந்த இதில் போட்டால் என்ன, ஸ்மால் லெட்டர்லேயும் போடலாம் கேபிட்டல் லெட்டர்லேயும் போடலாம், அது ஒரு குறியீடு தான். நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னோ அல்லது கொடுங்கன்றது சொல்கிறதுக்கோ ஒரு குறியீடு, நம்ம தான் சொல்கிறோம் அப்படின்றத குறிக்கிறதுக்காக ஏற்படுத்துகிற ஒரு குறியீடு. அது தமிழில் தான் இருக்கணும், அது கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் இருக்கணும் அல்லது ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கணும்னு எந்த வித சட்டமும் கிடையாது. என்ன கேபிட்டல் லெட்டரில் எழுதினீங்கன்னா அவங்க ஈஸியாக மற்றவங்க காப்பி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஈஸியாக காப்பி பண்ணிடுவாங்க. நீங்கள் ஸ்மால் லெட்டர் எழுதுனீங்கன்னா அதுவும் தனித்தனியாக எழுதுனீங்கன்னு வச்சுங்க, அதையும் காப்பி பண்ணிடுவாங்க. அதனால் அப்படி இருக்கிற மாதிரி ஸ்மால் லெட்டர்ஸில் பெரும்பாலும் கையெழுத்து போடுவாங்க. ஸோ கையெழுத்து தான் இங்கே முக்கியம் இல்லையே, நீங்கள் ஸ்மால் லெட்டரா அல்லது கேபிட்டல் லெட்டரா அப்படின்றது முக்கியமே அல்ல. மற்றவங்க கையெழுத்து போடாத மாதிரி பார்த்து காப்பி அடிக்காத மாதிரி நீங்கள் கையெழுத்து போடணும், அதுதான் முக்கியம். இப்போது அவர் நண்பர் கேட்டிருக்கிறாரு, அவர் இங்கிலீஷை ம மனசில் வச்சு கேட்டிருக்காரு, கேபிட்டல் லெட்டர்ஸாக தமிழ் அந்த ஸ்மால் லெட்டர்ஸில் போடணுமா கையெழுத்துன்னு. இங்கிலீஷு ரைட்டு ரெண்டு லெட்டர்ஸ் இருக்குது, கேபிட்டல் லெட்டர்ஸ்லேருந்து ஸ்மால் லெட்டர்னு இருக்குது, அதனால் உங்களுக்கு அந்த சந்தேகம் வருது. தமிழில் போடுறீங்கன்னு வச்சுங்க கையெழுத்து. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்க எல்லாம் தமிழில் தான் கையெழுத்து போடணும், அது அப்படி தான் ரூல்ஸுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் தமிழில் கையெழுத்து போடணும். அவங்க எதில் போடுவாங்க? ஸ்மால் லெட்டரில் போடுவாங்களா கேபிட்டல் லெட்டரில் போடுவாங்களா? ஸ்மால் லெட்டர்னால் சின்னதாகவும் கேபிட்டல் லெட்டர்னால் பெரிய எழுத்துலையும் எழுத முடியுமா, கையெழுத்து போட முடியுமா? தமிழில் இருக்கிறது ஒரே லெட்டர் தான், ஸ்மால் லெட்டர் இல்லை கேபிட்டல் லெட்டர் இல்லை, ஒரே லெட்டர் தான். ஸோ அவங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. கேபிட்டல் லெட்டரா ஸ்மால் லெட்டரான்றது பிரச்சனை இல்லை, கையெழுத்து ஒரே மாதிரி இருக்கணும், அதுதான் பிரச்சனை. இன்னொன்று, நீங்கள் தனித்தனியாக கையெழுத்து எழுதுனீங்கன்னா மற்றவங்க அதை பார்த்து காப்பி அடிச்சிடுவாங்க. அதனால் கொஞ்சம் வேகமாக கலந்து எழுதுனீங்கன்னா படிக்காத மாதிரி கையெழுத்து போடணும், அவங்க காப்பி அடிக்காத மாதிரி கையெழுத்து போடணும். அதுதான் ஒழிய நீங்கள் ஸ்மால் லெட்டரில் போட்டாலும் சரி கேபிட்டல் லெட்டரில் போட்டாலும் சரி அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஸோ அந்த நண்பர் கேட்டிருந்தார், அது தெரிஞ்சு கேட்டாரா தெரியாமல் கேட்டாரா இல்லை ஒரு வேளை தமாசு கேட்டாரான்னு கூட எனக்கு தெரியல. அப்படி கூட அவர் கேட்டிருக்கலாம், தெரியல. பட் அது படித்தோடனே எனக்கு தோணுச்சு, இது மாதிரி சிலவங்களுக்கு சந்தேகம் வரலாம் கையெழுத்து ஸ்மால் லெட்டரில் போடணுமா கேபிட்டல் லெட்டரில் போடணுமான்னு கை சந்தேகம் வரலாம் அப்படின்னு நினச்சி நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.